பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் செந்தில்குமார், இந்த பள்ளியில் பெற்றோர்கள் முன்வைக்கக்கூடிய இத்தகைய குற்றச்சாட்டினுடைய பின்னணி என்னவாக இருக்கிறது?
விளங்கி வருகிறது. ஆயிரத்தி நூத்தி நாற்பது அடி மலை கடல் மட்டத்தில் இருந்து ஆயிரத்தி நூத்தி நாற்பது மீட்டர் உயரம் கொண்ட ஏலகிரி மலையில் வாழ்ந்து வருகின்றனர். தொடர்ந்து மாணவர்கள் படிப்பதற்காக அண்ணாவூர் பகுதியில் மாணவர் மக்களின் மாணவர்கள் தொடர்ந்து இப்பள்ளியில் படிப்பதற்காக மாணவர்களிடம் கட்டணமாக, அதாவது ஐந்தாம் ஆறாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மற்றும் ஒன்பது பத்தாம் வகுப்பு ஐநூறு ரூபாய் மற்றும் பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டு வகுப்பு மாணவர்களுக்கு எழுபது ரூபாய் என தலைமை ஆசிரியர் கட்டாயமாக வசூல் செய்து வருகிறார். தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டு மாணவர்கள் பள்ளியில் நிறுத்தி விடுவதாகவும் கூறப்பட்டது. தலைமை ஓய்வு பெற்ற நிலையில் இப்பள்ளியில் மீண்டும் பணி அமர்த்தப்பட்டதால் மற்றும்
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குமார்.
முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் எல்லாருக்கும் மனு கொடுத்தும் எந்த ஒரு பலனும் இல்லை. முதன்மை கல்வி அலுவலர்கள் டைரக்டாக மனு கொடுத்து சென்ற பொழுது கட்டண பீஸை வந்து மறுபடியும் வந்து திருப்பி தருமாறு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னார். ஆனால் அவர் சொன்னதன் பேரில் வந்து இந்த ஒரு வாரமாக மறுபடியும் கட்டாய வசூலில் ஈடுபட்டு வருவதால் மன உளைச்சல் ஆளாக்கப்படுகிறது. இதனால் வந்து என்னுடைய பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு செல்ல மறுக்கிறான், அடிக்கிறார்கள், துன்புறுத்துகிறார். அந்த ரெண்டு ஆசிரியர்களும் வந்து இங்கே லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சிஓ வந்து எங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு, எது நாங்கள் எது நாங்களும் சிஓ கூட நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸாக எங்கள் எங்களிடமே ஒருமையில் பேசுகிறார்கள். இதுதான் ஐயா நடக்கிறது. எனக்கு மா மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து இது தகுந்த நடவடிக்கை எடுத்து முதன்மை கல்வி அலுவலர் வந்து தகுந்த நேரில் சென்று ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒவ்வொரு மாணவர்களையும் நேரில் சென்று விசாரித்து அதை தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கனிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.